இப்ப ரெண்டு விஷயமுமே சொல்றேன் பாருங்க. ஒண்ணு, நம்ம குடும்பத்துல இப்படி இறந்து போன சுமங்கலிக்காக சுமங்கலிகளை நினைத்து கொண்டு நம்ம நமக்கு தெரியவே இல்லைங்களே அப்படின்னாலும் கூட யாராவது அப்படி இறந்துட்டாங்க அப் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு எங்கள் வம்சத்துல இதற்கு முந்த முன்னாடி யாரேனும் அப்படி சுமங்கலியாக இறந்திருந்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் சந்ததியினருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யாருக்காவது சுமங்கலிகளுக்கு ஒரு சுமங்கலிக்காவது புடவை முதலான மங்கள பொருட்களை வழங்க வேண்டும். அப்படி வழங்கி அவர்களை நமஸ்கரிக்க வேண்டும். முடிந்தால் அவர்களை வீட்டுக்கு அழைத்து ஒரு சாப்பாடு இலை பா இலை போட்டு வடை பாயசத்தோடு சாப்பாடு போடுறது இன்னும் ரொம்ப புண்ணியம். அதே போல கன்னி பெண்களாக கன்னியா குழந்தைகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி யாராவது இறந்துட்டாங்க, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும்.